சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, பிப்ரவரி ஒன்று முதல் அறுபது, எழுபது, எண்பது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் மூத்த குடிமக்களுக்கென்று பல்வேறு வகையான நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. முதியவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது சிறப்பு சலுகைகளும் கூடுதல் நலத்திட்ட உதவிகளும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பேருந்து பயணம், கோவில்களில் சிறப்பு தரிசனம் செய்வதற்கும் சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்கள், சலுகைகள் வெளியிடப்பட்டும் வருகிறது. இந்த நிலையில் மூத்த குடிமக்கள் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. முதலாவது அறிவிப்பாக, ரயில் பயணத்தில் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீதம் கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ரயில்வேயில் செலவை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் ரத்து செய்யப்பட்டது. தற்போது ரயில்வே துறை நல்ல வருமானம் ஈட்டி வரும் நிலையில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை மீண்டும் வழங்கப்படுமா என்று மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பிய போது, இதற்கு அவர் மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க பரிசீலித்து வருவதாகவும் விரைவில் இதற்கான அறிவிப்பை வெளியிடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வருகின்ற தேர்தலை முன்னிட்டு மூத்த குடிமக்களுக்கான ரயில் கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த அறிவிப்பாக, மாநகர் போக்குவரத்து கழக பேருந்துகளில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட சென்னை வாழ் மூத்த குடிமக்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யும் வகையில் கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஒரு மாதத்திற்கு பத்து டோக்கன்கள் வீதம் ஆறு மாதங்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயண டோக்கன்கள் அடையாள அட்டை புதுப்பித்தல், புதிய பயனாளிக்கு வழங்குதல் ஆகியவை சென்னையில் நாற்பது மையங்களில் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அந்தந்த பணிமனைகளின் அலுவலக நேரத்தில் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.